ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பாசலில் கட்டுமான துறையில் உள்ள பெண்கள் பாலியல் தொல்லைகளுக்கு எதிராக இணைய மனு. சென்ட் காலன் ரயில்வே நிலையத்துக்கு முன் இரண்டு மாணவர்களிடையே கத்திக்குத்து தாக்குதல். சுவிட்சர்லாந்தில் புதிய பயண விதிகள் அக்டோபர் பன்னிரண்டு முதல் அமலில். லூசேனில் தொலைபேசி மோசடிகள் அதிகரிப்பு, போலீசார் எச்சரிக்கை. பாசல் நகரில் நகைக்கடை கொள்ளை, கடை முற்றிலும் சேதம். சுவிஸில் தாயக கலைஞர்களின் படைப்பான தீப்பந்தம் திரைப்படத்தின் முதல் திரையிடல்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம் இப்பவே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகத்தில் தயாரிக்கப்பட்ட தீப்பந்தம் திரைப்படம் வரும் அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதி சுவிஸில் உள்ள கினோ கிளாடியா திரையரங்கில் முதல் முறையாக திரையிடப்பட உள்ளது. சமூக உணர்வுகள், தாயகத்தின் வாழ்க்கை நிலை மற்றும் மனிதாபிமான போராட்டங்களை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள தீப்பந்தம் திரைப்படம் தாயக திரைப்பட உலகில் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளது. இந்த திரைப்படம் சுவிஸ் நாட்டில் முதல் முறையாக திரையிடுவதால் சுவிஸில் வாழும் தமிழர்கள் மத்தியில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வில் பல தமிழ்ச் சங்கங்களும் கலாசார அமைப்புகளும் பங்கேற்க உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திரையிடலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. தீப்பந்தம் திரைப்படத்தின் மூலம் தாயகத்தின் கலைஞர்கள் தங்கள் குரலை உலகளவில் பரப்பும் இன்னொரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளனர் என்று திரைப்படத்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த திரைப்படம் எமது மண்ணில் இடம்பெற்ற உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வைத்து சமூகத்துக்கான ஒரு சிறந்த செய்தியை சொல்லும் படைப்பாக உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே வரும் அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதி சுவிட்சர்லாந்தில் உள்ள தமிழர்கள் தவறாமல் இந்த திரைப்படத்தை பார்வையிட்டு எமது கலைஞர்களை ஊக்குவிக்க ஆதரவு கரங்களை நீட்டுமாறும் திரைப்பட குழுவினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் ஆங்கிலம் பேசும் மக்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டு செய்தி ஊடகங்கள் செய்த ஆய்வின்படி பெரும்பாலான நகரங்களில் ஆங்கிலத்தை முதன்மை மொழியாக குறிப்பிடும் மக்களின் வீதம் குறிப்பிடத்தக்க அளவு உயர்ந்துள்ளது. இந்த போக்கு அதிகமாக சூரிச்சில் காணப்படுகிறது. சூரிச்சில் முதன்மை மொழியாக ஆங்கிலம் பேசுவோரின் வீதம் தற்போது பன்னிரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. மேலும் ஆங்கில மொழி தொழில் சந்தையிலும் அதிக முக்கியத்துவம் பெறும் நிலையை அடைந்துள்ளது. தரவுகள் காட்டும்படி பல நிறுவனங்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளில் ஆங்கில மொழி அறிவும் திறனும் முக்கிய மதிப்பீட்டு பகுதியாக இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் பன்மொழி சூழல் பாரம்பரியமாக இருந்தாலும் இந்த வளர்ச்சி ஆங்கிலத்தின் உலகளாவிய பயன்பாடு மற்றும் தொழில் வாய்ப்புகளுடன் தொடர்புடையது என்று பொருள்படுகிறது. இதனால் மக்களிடையேயும் கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகளில் ஆங்கிலம் ஒரு அத்தியாவசிய மொழியாக மாறி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் தொகையின் சுமார் மூன்றில் இரண்டு பேர் நகர பகுதிகளில் வசிக்கின்றனர். ஆனால் நகரங்களுக்கு இடையிலான மக்கள் தொகை, வருமான நிலை போன்ற மாற்றங்கள் சில நேரங்களில் கவனிக்கத்தக்கனவாக இருக்கின்றன. மேலும் சில பகுதிகளில் இந்த வித்தியாசங்கள் கடுமையாகும். இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் விண்டத்தூர் நகரின் மக்கள் தொகை பதினெட்டு தசம் எட்டு சதவீதம் அதிகரித்து மிக அதிகமான வளர்ச்சியை பெற்றது. இதற்கு பின்னர் சூரிச்சின் மக்கள் தொகை பதினேழு தசம் ஒன்று சதவீதம் உயர்ந்துள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தின் பத்து முக்கிய நகரங்களில் உள்ள நாட்டவரின் விகிதம் குறைந்துள்ள நிலையில் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த மாற்றம் நகரங்களில் பன்மொழி மற்றும் பன்முகத்தன்மை அதிகரிப்பதோடு சமூக மற்றும் பொருளாதார சூழலில் புதிய பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் நகரப்புற வளர்ச்சி வர்த்தக, கல்வி மற்றும் வாழ்க்கை தரம் போன்ற அம்சங்களில் புதிய சவால்களை உருவாக்கி வருகிறது. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி ரயில்வே பொதுமக்களுக்கு தெரியாமலே சிறை சபையினர் போக்குவரத்து ரயில் சேவையை நிறுத்தியுள்ளது. பல வருடங்களாக சுவிட்சர்லாந்தில் சிறை சபையினர் ரயிலில் பயணம் செய்வது ஒரு தனித்துவமான நடைமுறையாக இருந்தது. எஸ்பேபே நிறுவனம் ஒரு பாதுகாப்பு நிறுவனத்தின் பணியில் இந்த ஜெயில் ரயில் சேவையை இயக்கியதில் அதில் மாற்றியமைக்கப்பட்ட ஒரு ரயில் வாகனம் மற்றும் லோகோமோட்டிவ் ஆகியன மட்டும் இடம்பெற்றிருந்தன. இந்த சேவை நிறுத்தப்பட்டதுக்கான காரணங்கள் பலவாக கூறப்படுகின்றன. முதன்மையாக ரயில் வாகனங்கள் மிகவும் பழமையானவையாகும். அதே சமயம் செலவு அம்சமும் முக்கிய பங்கினை ஆற்றியுள்ளது. சேவையை தொடர்வது பொருளாதார ரீதியாக சாத்தியமில்லாதது என கூறப்படுகிறது. இந்த மாற்றத்துடன் சிறை சபையினர் போக்குவரத்து புதிய முறைகளில் நடைபெறுவதற்கான வழிகாட்டல் அமைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சேவை நிறுத்தம் பொதுமக்களுக்கு தெரியாமல் நடைபெற்றதென்பதால் கடந்த காலங்களில் தனித்துவமாக பயன்படுத்தப்பட்ட ஜெயில் ரயில் அனுபவத்துக்கு இது ஒரு முடிவாகும். அக்டோபர் பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமை முதல் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் நடைமுறைக்கு இணங்க புதிய நுழைவு புறப்பாட்டு முறை விதிகளை அமல்படுத்துகிறது. இந்த புதிய முறை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியான நாடுகளின் குடிமக்கள் சுவிட்சர்லாந்தில் நுழையும் போது அல்லது வெளியேறும் போது அவர்களின் பயண தகவல்களையும் உயிரியல் தரவுகளையும் பதிவு செய்வதை நோக்கமாக கொண்டது. இது எல்லை கட்டுப்பாட்டை நவீனப்படுத்தும் ஐரோப்பிய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். கூட்டாட்சி அரசின் அறிவிப்பின்படி பாசல் மற்றும் ஜெனீவா விமான நிலையங்களில் இந்த புதிய முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பன்னிரண்டு முதல் செயல்படுத்தப்படும். சூரிச் விமான நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினேழு முதல் இணையும். மேலும் ஆரம்பத்திலிருந்தே பயணிகளின் உயிரியல் தரவுகளை சேகரிக்கும். இந்த அமைப்பு பாஸ்போர்ட் முத்திரை முறையை மாற்றி முகம் மற்றும் விரல் ரேகை தரவுகள் மூலம் நுழைவு மற்றும் புறப்பாட்டை தானியங்கி முறையில் பதிவு செய்யும். இதன் மூலம் எல்லை கட்டுப்பாட்டு செயல்முறைகள் வேகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் என சுவிஸ் அதிகாரிகள் கூறியுள்ளனர். புதிய விதிகள் முதன்மையாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அயல் நாடுகளிலிருந்து வரும் பயணிகளுக்கு பொருந்தும். சுவிட்சர்லாந்து ஷெங்கன் எல்லை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இருப்பதால் இந்த முறை நாடு முழுவதும் படிப்படியாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
கடந்த சில நாட்களாக லூசேர்ன் கண்டோனில் பல்வேறு தொலைபேசி மோசடிகள் நடைபெற்று வருவதாக அங்குள்ள போலீசார் எச்சரித்துள்ளனர். போலீசுக்கு இதுவரை சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட புகார்கள் கிடைத்துள்ளன. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் மோசடிகள் வெற்றியடையவில்லை என்றாலும் மூன்று வழக்குகளில் குற்றவாளிகள் பல ஆயிரம் பிராங்குகளை பறித்துள்ளனர். இதுகுறித்து போலீசார் தெரிவிக்கையில், மோசடியில் ஈடுபட்டவர்கள் தங்களை போலீசார், அரசு வக்கீல் அலுவலக அதிகாரிகள் அல்லது வங்கி பணியாளர்கள் என்று காட்டிக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை ஏமாற்றியுள்ளனர். அவர்கள் நம்பகமான முறையில் பேசி செல்வம் அல்லது வங்கிக் கணக்கு விவரங்களை பெற முயற்சித்துள்ளனர். லூசன் போலீசார் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். சந்தேகமான அழைப்புகள் வந்தால் உடனே அழைப்பை நிறுத்தி எந்தவித தனிப்பட்ட தகவல்களையும் பகிர வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அறிமுகமில்லாத நபர்களிடம் பணம் அல்லது மதிப்புள்ள பொருட்களை ஒப்படைக்க வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளனர். அதேபோல் வங்கி கார்டுகள் அல்லது கணக்கு விவரங்களை எந்த நிலையிலும் வெளியிடக்கூடாதென்றும் அழைப்பாளர்கள் அழுத்தம் கொடுத்தாலும் பேச மறுத்து உடனடியாக அழைப்பை நிறுத்துவது உங்கள் உரிமை என்றும் போலீசார் தெரிவித்தனர். யாரேனும் ஏற்கனவே பணம் செலுத்தியிருந்தால் அல்லது தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்திருந்தால் உடனடியாக தங்கள் வங்கிகளை தொடர்பு கொண்டு கணக்குகள் அல்லது கார்டுகளை முடக்கச் செய்ய வேண்டும். பின்னர் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் சென்று புகார் அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேகமான தொலைபேசி அழைப்புகள் வந்தால் உடனடியாக அவசர எண் ஒன்று ஒன்று ஏழுக்கு அழைத்து தகவல் அளிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். போலீசார் மேலும் கூறுகையில், இத்தகைய தகவல்கள் மற்றவர்களை மோசடியிலிருந்து காப்பாற்ற உதவும். ஒவ்வொரு புகாரும் ஒரு முக்கிய தடயமாகும் என்று தெரிவித்துள்ளனர்.
அக்டோபர் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை சென்காலன் ரயில்வே நிலையத்தில் உள்ள மெக்டொனால்ட்ஸ் முன் இரண்டு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட சண்டையில் பதினைந்து வயது சிறிய மாணவர் ஒருவருக்கு கையில் கத்தியால் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக பதிமூன்று வயது கொசோவா சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரவு சுமார் ஒன்பது முப்பது மணிக்கு முன் சென்காலன் காவல் மற்றும் சம்பவ மேலாண்மை மையம் மெக்டொனால்ட்ஸில் இரண்டு மாணவர்கள் மோதிக்கொண்டதாக தகவலை பெற்றது. உடனடியாக ரயில் நிலையத்துக்கு அனுப்பப்பட்ட காவல்துறையினர் சம்பவ இடத்தில் இரு மாணவர்களையும் சந்தித்தனர். பதினைந்து வயது மாணவர் காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பதிமூன்று வயது மாணவனை போலீசார் கைது செய்தனர். சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட கத்தியும் கைப்பற்றப்பட்டது. ஆரம்ப தகவல்களுக்கேற்ப இரு மாணவர்கள் மெக்டொனால்ட்ஸ் முன் சந்தித்த போது பதிமூன்று வயது சிறுவன் பதினைந்து வயது மாணவரை கட்டாயமாக தாக்கி கையிலே காயம் செய்துள்ளார். சென்காலன் காவல்துறை இந்த சம்பவத்தின் முழுமையான விவரங்களை தெரியப்படுத்துவதற்காக உள்ளூர் விசாரணை அதிகாரிகளின் கண்காணிப்பில் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றது. இந்த சம்பவம் இளைஞர்களிடையே ஏற்பட்ட சண்டைகள் மற்றும் சிறுவயது தவறுகளுக்கான கவனம் அதிகரிக்க வேண்டியதை காட்டுவதாக அமைந்துள்ளது. பாசல் நகரத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு நகைக்கடையில் கொள்ளையடிப்பு தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து கடை உரிமையாளர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரங்களுக்கு பிறகு கடை உரிமையாளர் சுவான்சிக் மினுட்டன் பத்திரிகைக்கு நிகழ்வை விவரித்தார். கொள்ளையர்கள் ஒரு லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு சுவிஸ் பிராங்க் மதிப்பில் தங்க நகைகளையும் முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு பிராங்க் மதிப்பில் வெள்ளி நகைகளையும் திருடியுள்ளனர். ஆனால் கொள்ளையர்கள் பணப்பை அல்லது பணம் வைக்கும் லோக்கரை கொள்ளையடிக்கவில்லை. நான்கு கொள்ளையர்கள் கடையை முற்றிலும் சேதப்படுத்தியுள்ளனர். கடை உரிமையாளர் குறிப்பிடுகையில், நான் முழு நாளையும் தூய்மை செய்யவும் கழித்தேன் என்று தெரிவித்தார். கொள்ளையர்கள் கடையின் முன் கதவை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். சிசிடிவி காணொலியில் முகம் மறைக்கப்பட்ட கொள்ளையர்கள் பெரிய பைகள் நகைகளால் நிரப்பி வெளியில் நிறுத்தப்பட்ட வெளிநாட்டு இலக்க பிளேட் கொண்ட கார்கள் மீது ஏற்றியதை தெளிவாக காணக்கூடியதாக உள்ளது. கடை உரிமையாளர் கூறுவதன்படி கடையில் எச்சரிக்கை அமைப்பு இருந்ததால் போலீசாருக்கு உடனடியாக தகவல் சென்றது. அதே நேரத்தில் கடையிலிருந்து சில தூரங்களில் ஒரு போலீஸ் நிலையம் இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் கொள்ளையர்கள் போலீசார் அந்த இடத்துக்கு செல்வதற்கு முன்னர் ஓடிச் சென்றுள்ளனர். உரிமையாளர் கூறுகையில், இதை நினைத்து தான் அச்சத்தில் இருப்பதாகவும் கொள்ளையர்கள் திரும்பி வரப்போவதில்லை எனவும் தனது ஆதங்கத்தை தெரிவித்தார். திருடப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி காப்பீடு செய்யப்பட்டிருந்ததால் பொருளாதார பாதிப்பு மிக குறைவாக இருக்கும் எனவும் அவர் நம்புகிறார். சுவிட்சர்லாந்தின் தலைநகர் பேர்னில் கட்டுமான மற்றும் மரத்தொழில் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் இன்று பாலியல் தொல்லைகளுக்கு எதிராக இணையவழி மனுவை தொடங்கியுள்ளனர். இதற்காக சுமார் ஐம்பது பெண்கள் பேர்ன் நகரில் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தினர். இந்த நடவடிக்கையை தொழிற்சங்க அமைப்பு யூனியா ஏற்பாடு செய்திருந்தது. மனு தொழில்துறையின் முதலாளிகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் சட்டமன்றத்தினருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாலியல் தொல்லை, பாலியல் வன்முறை மற்றும் வேலையிடத்தில் நடக்கும் மன அழுத்த தாக்குதல்கள் ஆகியவற்றை எதிர்கொள்கின்ற பெண்களுக்கு சட்ட ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் ஆதரவு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து பெண்கள் குறிப்பிட்ட போது, தற்போதைய சமத்துவ சட்டம் பாலியல் தொல்லைகள் மற்றும் செயற்பாடுகளை தடை செய்தாலும் அவற்றை அனுபவிக்கும் பெண்கள் தங்களை பாதுகாக்க சரியான வழிமுறைகளை பெற முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய குறைபாடாக உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். உனியா அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்திய ஆய்வில் இந்த பிரச்சினை தீவிரமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அதில் கலந்து கொண்ட பெண்களில் சுமார் பாதி பேர் வேலையிடங்களில் பாலியல் தொல்லையை எதிர்கொண்டதாகவும் நான்கில் ஒருவருக்கு நேரடியாக பாலியல் வன்முறை நடந்ததாகவும் தெரிய வந்தது. இந்த மனு மற்றும் போராட்ட நடவடிக்கைகள் கட்டுமான மற்றும் மரத்தொழில் துறைகளில் பெண்கள் பங்கெடுக்கும் பத்தாவது சர்வதேச மாநாட்டின் ஒரு பகுதியாகும். இந்த மாநாடு கடந்த இரண்டு நாட்களாக பேர்னில் நடைபெற்றது. இதில் சுவிட்சர்லாந்தின் யூனியா அமைப்புடன் சேர்ந்து ஜெர்மனியின் ஐஜி பாவு மற்றும் ஆஸ்திரியாவின் ஜேபிஎச் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இந்த நடவடிக்கை ஆண்கள் ஆட்சி நிலவுகின்ற கட்டுமான துறையில் பெண்கள் எதிர்கொள்கிற பாலியல் மற்றும் மன அழுத்த தாக்குதல்களுக்கு எதிரான வலுவான குரலாக வெளிப்பட்டதாக சமூக அமைப்புகள் கருத்து தெரிவித்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் முக்கிய நிதி மையமாக கருதப்படும் ஜெனீவா இப்போது பல நிறுவனங்களுக்கு குறைவாக கவர்ச்சியாக மாறி வருவதாக புதிய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. ஜெனீவா கவர்ச்சி தொண்டு நிறுவனம் நடத்திய ஆய்வில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை வழங்கும் எண்பத்தெட்டு நிறுவனங்கள் பங்கேற்றிருந்தன. இதில் அறுபது சதவீத நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஜெனீவா தற்போது வணிகத்துக்கான சிறந்த இடமாக இல்லை என்று தெரிவித்தன. மேலும் மூன்றில் ஒரு பங்கைச் சேர்ந்த நிறுவனங்கள் தங்களை வேறு இடத்துக்கு மாற்றிக்கொள்ளும் எண்ணத்தில் இருப்பதாகவும் கூறியுள்ளன. ஆய்வில் போக்குவரத்து பிரச்சினைகள் முக்கிய குறையாக குறிப்பிடப்பட்டுள்ளன. முடிவில்லா சாலை பணிகள், கடுமையான போக்குவரத்து நெரிசல் மற்றும் திட்டமிடலில் ஒருங்கிணைப்பு இல்லாமை ஆகியவை சுமார் எண்பது சதவீத நிறுவனங்களை பாதித்துள்ளதாக அறிக்கை கூறுகிறது. இரண்டாவது முக்கியமான குறைபாடாக வரிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. குறிப்பாக நிறுவன சொத்துக்களுக்கு ஜெனீவா விதிக்கும் உயர்ந்த வரி வீதமாகும். ஜெனீவா நிதி அமைச்சர் நட்டாலி ஃபோன்டனே கூறிய போது சில வரி தள்ளுபடிகள் இந்த ஆண்டிலிருந்து அமலுக்கு வந்துள்ளன. மேலும் முன்பு நிராகரிக்கப்பட்ட வரி சீர்திருத்தங்களை மீண்டும் பரிசீலிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். எனினும் சூரிச், சூக் மற்றும் ஓ போன்ற கேண்டோன்களிடமிருந்து கடுமையான போட்டியும் வீட்டு வசதி பற்றாக்குறை, நிர்வாக சிக்கல்கள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான புதிய கவலைகளும் ஜெனீவாவின் வணிக நிலையை தளரச் செய்துள்ளன. ஒரு காலத்தில் உலகளாவிய நிறுவனங்களின் விருப்பமான மையமாக விளங்கிய ஜெனீவா இப்போது தனது பழைய கவர்ச்சியை மீட்டெடுக்க கடினமான கட்டத்தை சந்தித்து வருவதாக பொருளாதார வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.